நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my V3 adsக்கு கடந்த ஒரு சில மாதங்களாக நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. குறிப்பாக ஒரு தனிநபரால் இந்த நிறுவனம், அதாவது மிகப்பெரிய நிறுவனம் தற்போது முடங்கி உள்ளது. காரணம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய ரீசன் சொல்லிகிட்ருக்காங்க ஒரு தனிநபரால். நண்பர்களே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, my V3 ads, அதாவது MD வந்து உள்ளே இருக்கார் இல்லைங்களா, தற்போது வந்து அவருக்கு இம்மாத இறுதிக்குள்ளே பெயில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு தகுந்த வட்டாரங்களால் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்போ பகிரப்படுகிறது. குறிப்பாக சோஷியல் மீடியாவில் மாலை நிலவரப்படி இந்த வீடியோ வந்து, அதாவது ஒரு ரெக்கார்டு சரிங்களா, அந்த ரெக்கார்டில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது MD இப்போ பார்த்துருக்காங்க. MD வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு, யாரும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து கண்டிப்பாக அமௌண்ட் வந்து நான் வெளியே வந்தோடனே எல்லாருக்குமே பண்ணிவிடுவேன், அதே மாதிரி நம் நிறுவனம் முன்னே இருந்ததை விட இப்போ சிறப்பாக செயல்படும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா நிறைய my V3 உறுப்பினர்கள் உண்மையாக சொல்கிறோம் மிகுந்த ஹாப்பியாக இருக்கிறாங்க. இதை பார்த்ததுலேருந்து நாமளும் ஹாப்பியாக தான் இருக்கோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.